அமருங்கள் அமருங்கள். ம்.
மன்னர் மன்னா, தங்களை காண்பதற்காக வெள்ளையர் தளபதி நிக்சன் துரை வந்துள்ளார்.
வரி வாங்குவதற்காகத்தான் மன்னா.
மாதம் முதல் தேதி ஆகிவிட்டால் இந்த நச்சரிப்பு வேறு. கப்பம், வரி, வட்டி, கிஸ்தி வரட்டும், பார்த்துக் கொள்கிறேன்.
வேண்டாம் மன்னா, வேண்டாம்.
மாமா, அங்கே பாருங்கள். வாருங்கள் என் செல்வங்களே, வாருங்கள்.
வாருங்கள் வாருங்கள்.
Hello twenty third Pulikeshi, சௌக்கியமா?
வாடா என் நிக்சன் துரையே.
சென்னை பட்டினத்தில் சர் ஜான் ஷோர் எப்படி இருக்கிறார்?
He's fine. உங்ககிட்ட பேசணும் சொன்னார்.
என்னடா நிக்சா நின்று கொண்டே பேசிக் கொண்டிருக்கிறாய்? வா உட்கார்ந்து பேசுவோம். சூடாக என்ன சாப்பிடுகிறாய்? பருத்திப்பால் சாப்பிடுகிறாயா?
ஓ ஷூர்.
வா, பருகுங்கள் பருகுங்கள்.
கவலைப்படாதீர்கள் துரை, எங்களுடைய ஆதரவு எப்போதும் உங்களுக்குத்தான்.
உங்களை போல எல்லாரும் குட் பீப்புள் இல்லை, சில பேர் எதுக்குறாங்க.
அப்படியா? யார் என்று சொல்லுங்கள். வரி கட்டாத கயவர்களின் கதையை நாங்களே கந்தலாக்கி விடுகிறோம்.
இப்படி இருபத்தி மூன்றாம் புலிகேசி போல அரசியல் அறிவை அம்பென கொண்டு ஆடும் அரசுகள் அனைத்தையும் தகர்த்து அழிவில்லா ஆட்சியாளராக முயலும் ஆர்கே ஐயா விடுதலைக்கு எல்லோரும் பாடுபட்டு கொண்டிருக்கும் போது இனி ஒரு முறை இந்நாடு அடிமைப்பட்டு விடாமல் இருக்க மருத்துவராக இருந்ததாலோ என்னவோ குணங்குறிகளால் நோயை துணிந்து அதன் காரணத்தையும் தெளிந்து தீர்க்கும் வழியையும் அறிந்து செய்வகை பிழையாமல் மருத்துவம் செய்ய வேண்டும் என வழிகாட்ட வள்ளுவன் நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்ற குறளை இயற்றியது போல சுயம் சேவகர்களை உருவாக்க டாக்டர் ஹெக்டேவாரால் உருவாக்கப்பட்ட ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை விமர்சிப்பது நமக்கு ஆச்சரியம் தரவில்லை. ஆனால் அதற்கு ஏன்? பழம் விதி அனைத்தும் பால்விதி இல்லை என சில விதி எடுத்து பல விதி தகர்ப்பான் ஐயன். உளவியல் அறிவில் ஊறியே திளைப்பான். அரசியல் அறிவை அம்பென கொண்டு ஆடும் அரசுகள் அனைத்தையும் தகர்த்து அறம் சொல்லும் ஆளுமை தன்னை திறம்பட கொண்டு ஆடா அரசிற்கு அடித்தளமிடுவான். புரட்சிகள் வெடித்து போர்க்களமாக வீழ்ச்சி கொள்ளா வீழ்ந்த மாந்தர் முன் எழுச்சியோடு ஏறென நின்று ஆளவந்தான் ஆற்றல் அறிவேன் அதை அம்புலி தலைவனே என்னிலும் அறிவான் என்று அம்புலி தலைவனை இழுக்க வேண்டும். சிவ சின்னங்கள் அணிவதை சிவ சின்னங்கள் அணிவதை ஏன் விமர்சிக்க வேண்டும்? ஆலயங்கள் குறித்து அவதூறு ஏன் பேச வேண்டும் என எல்லோருக்கும் சந்தேகம் எழுவது போல நமக்கும் எழுந்தது. அதற்கு காரணம் என்னவாக இருக்கும் என சிந்தித்த போது விடையாக வந்தது, கண்ணின் கடைப்பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமாரர்க்கு மாமலையும் ஓர்கடுகாம் என்ற பாரதிதாசன் வரிகள். ஆனால் அதை வெளிப்படையாக சொல்ல முடியாமல் ஆர்கே ஐயா படும்பாட்டை சொல்லும் வரிகள்தான்.
சோளிங்கர் நகரருகே ஆலிங்கம் செய்யும் ஆழிவண்ணனுக்கோர் எழிலரும் கோவிலொன்றில் இறை தொண்டாற்றியதில் இதயம் இழந்தாள் இவனிடம் மதன்மனை போன்றோர் பூந்தாரகை ஒருத்தி. நாற்பதின் நடுவில் இவனுக்கு நறுமணம் போல வந்தவனை மையல் புரிவாள் ஆதலால் இவ்வையன் அவளில் மயங்கியே பகை பல்லாயிரம் வளர்த்தான் என்பதை பறைசாற்ற முடியாமல் படும்பாட்டை யாமறிவோம் பரம்பொருளே என்பதும் இந்த வரிகளில் உள்ள பூந்தாரகையுடன் இணைந்து அம்மையப்பனாய் எழுந்து நம்மையெல்லாம் அந்த ஆர்கே ஐயா காப்பார் என சொல்லும் வரிகள்தான். கல்கிக்கே விதித்த கமலமதை கைவசமாக்கும் கயவர்கள் கைக்கு மாறி காலம் கடந்து கல்கியின் காலடிக்கே கதியென்றே வந்து வீழும். அது வங்கத்து வலையுள் வீழ்ந்து வாழ்வையே பங்கமாக்கி பங்கைய புனிதம் கெட்டு பணிவுடன் வந்து சேரும். அதனால் அதன் அவலத்தை யா அதன் அவலத்தை யானறிந்து அருள்வாக்கை அழுது தந்தேன். அகிலத்தை ஆளும் அவன் அறிவுக்கு சொந்தமான குமுதமே அதுதான் என்று கொற்றவனுக்குற்றதொரு குணக்குன்றன்னை என்றும் மற்றவர் அறிகிலாரே மன்னவா நீ அறிவாய். மானுடம் மானுடம் எல்லாம் பொய்யே அம்மாதினை நம்பி நீயும் இடத்தையே பருகினாலும் வீழாது உயிர்த்தெழுவாய். அறத்தையே அவளும் காப்பாள் ஐயனே எனை நீ நம்பு. அவளும் நீயும் இணைந்து அம்மையப்பனாய் எழுந்து எம்மையும் காத்து நிற்பாய் என்பது. ஐயாவின் காத ஐயாவின் காதல் கதை ஒன்றின் சிறு குறிப்பு. விரிவான கதை பாகம் நூற்றி நாற்பத்தி எட்டில் உள்ளது. இதற்கு முன்பு சிறு பிராயத்து காதல் வேறு இருக்கிறது. அது அத்தை மகள் அன்பரசி அறியாத வயதினிலே அண்ணல் மேல் கொண்ட காதல் அளவற்றிருந்ததனால் அவள் மீது கண் வைத்து அவனும் தன் அகவை ஈரைந்தில் அன்புற்று நின்றிருப்பான். முற்றத்தில் மேய்ந்து வந்த முற்றிய கோழிகளில் மூன்று பெடைகளது குரல் வளையை அறுத்து கொன்றும் புலால் உண்ணா அறம் கொன்றும் பொல்லாதார் வழி நின்றும் போதிப்பார் யாருமின்றி சாதித்த அத்தையவள் சமையல் ஆக்கித்தர ஆசை மயல் அள்ளித்தர அன்று முறை பெண்ணுடனிருந்து முகுந்தன் பூசித்திருப்பான். என்சான் யாக்கைக்கு இணையற்றது ஏதென்றால் இடும்பைக்கூர் வயிறென்றே எம்மான் உரைத்ததென்று எம்மான் உரைத்ததுண்டு. இன்முகத்து இவன் தாதை இறையோனடி சேர்ந்த பின்னம் எட்டுடன் பத்து கூடி எழும் அகவை காலந்தொட்டு கொலைக்களத்துள் நிலைத்தவனை கூப்பிடாது அழைத்தபடி மண்ணுயிரும் பொன்னுயிராய் எவ்வுயிரும் தன்னுயிராய் இறவாக் கொள்கையுடன் நற்கருணை மணமகனாய் நலம் நாடி குணக்குன்றிலேறியவன் குறவஞ்சி பாட்டுடை கொன்றை வேந்தனன்றி கூறிட எவருமுண்டு என்பது.
இதற்கிடையில்தான் ஆர்கே ஐயாவிற்கு குமாரகோவில் இதற்கிடையில்தான் ஆர்கே ஐயாவிற்கு குமாரகோவிலில் திருமணமாகி இருக்கிறது. அது ஆறாம் பாடலில் சொல்லப்பட்டுள்ளது. நம்ம ஆர்கே ஐயா அப்புறமும் சும்மா இருக்கவில்லை. ஒரு கணவனை இழந்த கிறித்துவ பெண்ணை கரெக்ட் செய்திருக்கிறார். அந்த பெண்ணை பற்றிய வர்ணனை கூட செய்து இருக்கிறார். ஆனால் அந்த பெண்மணி கற்கியான பின் பார்க்கலாம் என கலட்டி விட்டு இருக்கிறார். ஆனால் அந்த பெண்மணி கற்கியான பின் பார்க்கலாம் என கலட்டி விட்டு விட்டார்கள் போல உள்ளது. அதன் தாக்கமாக வந்திருக்கும் வரிகள்: கண்டமாலு முன் கடனேற்கும் முன் கொற்றவன் குடையேற்று கொடைகாத்து குடிமாந்தர் குறை தீர்க்கும் முன் குறுக்கிடும் கைம்பெண் கரம்கூட கற்கியின் கைப்பிணைய கணமே கணமேதும் வரமிலாது போது கன்னிகழியா கனிதழ்கள் கற்பக காமுகன் கமல செம்முகை கொட்டும் கொடைத்துளிகளேற்று கொண்டாடும் வினைக்குற்ற கொல்லா விதியினருக்கு எள்ளளவும் வலுவில்லா எம்மான் விதியது வானவர் நலனுக்காய் அவன் வளவாழ்வை அளித்திட்டு மாலவனின் மெய்க்குற்ற மாறா ஊழ்வினையாய் மாமுனிவன் சாபத்தால் மண்ணகத்துள் வீழ வைத்து மலருக்காய் மனமேங்கி மாளாது துயர்தாங்கி மங்கை ஒன்றும் தேராது தினமாடும் தேய்பிறை போல் தீ தின்னும் தேகமென திண்டாடும் நிலை கண்டு அகப்பொருளை அளவிட்டு அருள்வாக்குதிர்க்கின்றேன் என்பது. இப்படியெல்லாம் நடக்குமென்றே தீர்க்க தரிசனம் உரைத்த ஞானி இக்கைத்தல முத்திரையிலாது இக்கவிதையுள் எதையும் சொல்லாது எத்தகு சின்னமும் இல்லாது எத்தகு சின்னமும் இல்லாது எம்மான் எழுவதென்பது கதிரவ பகலவன் இல்லாது கோலங்கள் சுழல்வதற்கு ஒப்பாகும். இஞ்ஞாலமே முற்றிலும் தப்பாகும். மெய்ஞானமே இதற்கோர் தீர்வாகும். மெய்யகற்றி பொய்யமைத்து மெருகேற்றி கதை கட்டி கள்வர் திருத்திய எம்பாடல் கடும் வேதையை கொணர்ந்து வாதை தரும் கண்ணீர் பெருகும் வெய்யருக்கே கற்கி கனலாய் பூக்கையில் காப்பியம் புதைத்த இப்புதிருக்கு காலம் நல்லதொரு விடை நல்க காலன் வருமறை காத்திருப்பேன் கண் துறவாய் கண் திறவாய் எம் பரம்பொருளே என்றும் அற்பர் உணராததை அம்மையப்பன் அருளால் அமைத்த அவிழா புதிரை அவிழ்க்கும் பேற்றை அவனே அடைவானதை என் சிலேடையை சீருற உடைத்து செவ்வேலறிய சிந்தை திறப்பான் என்றும் குறிப்பிட்டு காலக்கெடுவும் தந்து அதையும் அடியேன் மெருகேற்றி கதை கட்டி கள்வர் திருத்திய பாடல் போக ஏனையவற்றிற்கு பொருள் சொல்லி ஏனையவற்றிற்கு பொருள் சொல்லிய பின்பும் ஆர்கே ஐயா தான் இல்லை என்கிறார்கள், ஆனால் வேறு யாரையும் ஏற்க மாட்டேன் என்கிறார்கள் என புலம்புவதில் என்ன இருக்கிறது? ஆர்கே ஐயா தான் இல்லை என்பது கலைஞர் ஐயா திமுக சங்கரமடமா என கேட்டது போல, ஸ்டாலின் ஐயா தன் குடும்பத்திலிருந்து யாரும் வரமாட்டார்கள் என்றது போல, உதயநிதி ஐயா தான் அரசியலுக்கு வரமாட்டேன் என்றது போலத்தான் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஐயாவிற்கு சக்தியும் வரப்போவதில்லை, நல்ல புத்தியும் வரப்போவதில்லை. ஆகையால் ஐயார் கற்கி என்ற கனவை தூக்கி தூர எறிந்துவிட்டு நம்முடன் இணைந்து ஒன்றுபட்டு தொடர்ந்து முயன்றால், துணை நின்றால் ஒளிமயமான எதிர்காலத்தை அனுபவமாக்கலாம். குருவருளும் திருவருளும் அதை கூட்டுவிக்கும்.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.